الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: اليد العليا خير من اليد السفلى، أو كما قال صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, நேற்றைக்கு முந்தைய தினம் நாம் ஹலாலான சம்பாத்தியம் மேற்கொள்ள வேண்டும், உத்தியோகம் நமது அடையாளம் என்று சில தகவல்களை பரிமாறினோம். அப்பொழுதே நாம் ஒரு வார்த்தையை சொன்னோம். ஒவ்வொரு காரியமும் சாதாரண காரியமாக இருந்தாலும் நீயத்தை கொண்டு அது இபாதத்தாக மாறிவிடுகிறது என்று சொன்னோம். காரணம், அல்லாஹ்வுடைய ரசூல் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், நாம் செய்யக்கூடிய செயல்கள் யாவும் நிய்யத்தை கொண்டு அது மாறுகிறது. நன்மையாக மாறும், தீமையாகவும் மாறும். நாம் செய்யக்கூடிய சாதாரணமான ஒரு அமல், உதாரணமாக கடைக்கு போகிறோம், வீட்டிற்கான ஒரு பொருளை வாங்கி வருகிறோம், இல்ல கடைக்கு போய் வேலை வெட்டிகள் செய்து சம்பாதித்து வருகிறோம். வழியிலே பார்த்தால் இது நம்முடைய கடமை தானே என்று தெரிய வரும். எப்படி ஒவ்வொரு பருவத்திலும் ஒன்றொன்று செய்ய வேண்டுமோ, சிறுபிராயத்துல படிக்கணும், இளமையில உழைக்கணும், இப்படி நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேலை வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு வேலையாக இந்த உத்தியோகம் தெரிந்தாலும் கூட நிய்யத்தை கொண்டு ஒரு மனிதன் அந்த உத்தியோகத்தின் வழியிலும் அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தையும் திருப்தியையும் பெறுகிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தலபல் ஹலால, யார் ஹலாலான சம்பாத்தியத்தை தேடுவார். எதற்காக? அந்த சம்பாத்தியத்தை தேடுவதிலே நிய்யத்து என்பது இந்த மூன்றாக இருக்க வேண்டும். இதை ஒவ்வொன்றையும் நாம் தனித்தனியாகவே சொல்வோம். முதலாவது இஸ்திஃபாஃபன் அனில் மஸ்அலதி, பிறரிடம் கையேந்துவதை விட்டும் என்னை நான் காப்பாற்றிக் கொள்வதற்காக சம்பாதிக்கிறேன். என்ன ஒரு அழகான நிய்யத்து என்று பாருங்கள். நான் சம்பாதிப்பது எதற்காக? நான் உழைப்பது எதற்காக? நான் உத்தியோகம் பார்ப்பது எதற்காக? நான் வியர்க்க வியர்க்க விவசாய நிலத்தில் வேலை செய்வது எதற்காக என்று சொன்னால், பிறரிடத்தில் நான் கையேந்தக்கூடாது.
எனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கும் இந்த சம்பாத்தியம் அல்ஹம்துலில்லாஹ், நான் சம்பாதிக்கிறதே எதுக்குன்னு சொன்னா அடுத்த ஆட்ட கையேந்திரக்கூடாது என்பதற்காக வேண்டும். இந்த நிய்யத்து இருந்தால், இது முதல் நிய்யத்து. இந்த நிய்யத்தோடு சம்பாதித்தால் நாளை கியாமத்து நாளையில் அவர் அல்லாஹ்விடத்தில் வருவார். நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. நான் இப்ப வந்து உங்களை என்ன செய்யல, தஹஜ்ஜத் தொழுததால் கிடைக்கக்கூடிய பலனை பத்தி பேசல, வியாழனும் திங்களும் நோன்பு நோற்றதால் கிடைக்கக்கூடிய பலனை பற்றி பேசல, தான தர்மங்கள் நிறைய கொடுத்ததின் பிரயோஜனத்தை பற்றி பேசல. நீங்களும் நானும் சம்பாதிக்கிறோமே, உத்தியோகம் பார்க்கிறோமே, அந்த உத்தியோகத்திற்கான நோக்கம் பிறரிடம் யாசகம் கேட்டிடக்கூடாது, பிறரிடம் என்னுடைய தேவையை வெளிப்படுத்திடக்கூடாது என்பதற்காக இருக்குமேனால் இந்த ஒரு அமல் நாளை கியாமத்து நாளையில நம்மளை எப்படி அல்லாஹ்வுக்கு முன்னால கொண்டு போகணும்னு சொன்ன ஹதீஸ்ல வருது, லக்கியல்லாஹ, அவர் அல்லாஹ்வை சந்திப்பார், வ வஜ்ஹுஹு கல் கமரி லைலத்தல் பத்ரி, அவரது முகம் எவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்று சொன்னால் பௌர்ணமி இரவிலே சந்திரன் பிரகாசிப்பதை போல. என்ன ஒரு பெரிய அமலை சொல்லிட்டனா, அவ்வளவு பிரகாசமாக மின்னக்கூடிய முகத்தோடு அல்லாஹ்வை சந்திக்கிறோமே, அப்படி என்ன அமல் செஞ்சிட்டோம்? அமல் செய்தது என்னவோ சாதாரணமான ஒன்றுதான், அன்றாடம் நம்முடைய இந்த பருவத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு அமல் தான். ஆனா நீங்க என்ன தெரியுமா வச்சோம், இஸ்திஃபாஃபன் அனில் மஸ்அலா, பிறரிடத்திலே கையேந்திடக் கூடாது என்பதற்காக வேண்டி நான் உழைத்தேன். இதற்கு அல்லாஹ்விடத்தில் பெரிய சவால். அப்ப அப்படின்னா கையேந்துதல் என்பது எவ்வளவு பெரிய ஒரு அவமானமான ஒரு செயல் என்று பார்த்தால் ஹதீஸில் வருது, அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தாங்க. அவர்களுடைய வறுமை, அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு ஏழ்மை, நாயகத்திடத்துல யாசகம் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்தாங்க. பின்ன கேட்டாங்க, பிறகும் கொடுத்தார்கள். மூன்றாவது முறை கேட்டார்கள். அதாவது அடுத்தடுத்த சந்தர்ப்பங்கள், ஒரே நேரத்தில் இல்லை, அடுத்தடுத்த சந்தர்ப்பங்கள் அல்லது ஒரே சமயத்திலேயே நாயகமே இன்னும் கொஞ்சம் தாருங்கள், நாயகமே இன்னும் கொஞ்சம் தாருங்கள், நாயகமே இன்னும் கொஞ்சம் கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தம்பி, யார் இந்த பிறர் தரக்கூடிய உதவி போதும் என்ற மனதோடு வாங்குவாரோ அவருக்கு அது நன்மை. அதாவது ஒரு தேவை ஒரு இடத்துல வந்துட்டாரு, கேட்டுட்டாரு என்று சொன்னால் அவர் தருவதை கொண்டு சகாவத்துன் நஃப்ஸோடு, அதாவது உள்ளத்திலே ஒரு பெருந்தன்மையோடு அல்ஹம்துலில்லாஹ் என்ற நிலையிலே வாங்குவாரோ அது அவருக்கு ஹைராக இருக்கும். யார் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்கிற பேராசை மனோநிலையோடு வாங்குவாரோ அது அவருக்கு ஷர்ராக இருக்கும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல் எதுல் உல்யா ஹைரும் மினல் எதி சுஃப்லா. அற்புதமான சின்னதொரு வார்த்தை தான்.
மேல் கை கீழ் கையை விட சிறந்தது. அதாவது கொடுக்கும் கரம் வாங்கும் கரத்தை விட சிறந்தது. கொடுக்கும் கரம் என்பது வாங்கும் கரத்தை விட சிறந்தது. அப்படின்னா நாம் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும், பிறரிடத்தில் கை ஏந்துபவர்களாக இருக்கக்கூடாது. அந்த சஹாபிக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்தாங்க. கொடுத்துட்டு உம்மத்திற்கு பாடம் நடத்துறாங்க. அல் யதுல் உல்யா கைரும் மினல் யதி சுஃப்லா, மேலுள்ள கை கீழுள்ள கையை விட மிக ஏற்றமானது. அந்த சஹாபி சொல்றாங்க, ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு, எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்களோ அதற்கு பின்பு நான் யாரிடத்திலும் தேவையாகவே இல்லை. நபிகள் நாயகத்திடத்தில் நான் தேவையானேன், அது உண்மைதான். ஆனால் எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்களோ அதற்கு பின்பு நான் யார்ட்டையும் கையேந்தல, யாருடைய உதவியும் நான் பெறல. இந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார். அவங்க எனக்கு பைத்துல் மாலில் இருந்து ஹதியாக்களை அன்பளிப்புகளை கொடுத்து அனுப்புனாங்க. நான் வேண்டாம்னு மறுத்துட்டேன். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியில் அவர்களும் அன்பளிப்புகளை கொடுத்து அனுப்பினார்கள். நான் வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். அதற்கு பின்பு நான் வாழ்ந்த வாழ்க்கை இருக்கு பாருங்க, நான் யாரிடத்திலும் கையேந்தவில்லை. எந்த அளவுக்கு சொன்னா அவங்க சொல்றாங்க, ஒரு வாகனத்தில் போகிறேன், என்னுடைய அந்த குதிரையை அல்லது என்னுடைய அந்த ஒட்டகத்தை ஓட்டுகின்ற அந்த சாட்டை கீழே விழுந்தால் அதை கூட ஒரு இடத்துல நாவில் நீ அதை கொஞ்சம் எடுத்து தாங்கள என்று கூட நான் சொன்னதில்லை. நானே ஒட்டகத்தை விட்டு இறக்கி நானே அதை எடுத்துக்கொண்டு மறுபடியும் ஏறி அமர்ந்து சென்றேன். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மேலுள்ள கை, அதாவது கொடுக்கும் கை வாங்கும் கையை விட சிறந்தது. ஒரு ஆள்கிட்ட நம்ம எடுத்து கேட்டு உதவி தேடுறது என்பது ஒரு வகையான ஒரு கௌரவ குறைச்சல் என்று அந்த சஹாபி வழங்கினதை சொல்லித்தராங்க. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் மீது பைஅத்தை செய்திருக்கிறார். எதன் மீது? எப்படி வந்து ஷிர்க் வைக்கக்கூடாது, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், தொழுகையை தவறாது நிலைநாட்டணும் என்கிற அந்த மெயின் பாயிண்ட்கள் மீது அவர்கள் உறுதிமொழி வாங்கினார்களோ அந்த பாயிண்ட்ஸ்கள்ல இதுவும் ஒன்று, மக்களிடத்தில் யாசகம் கேட்கக்கூடாது என்பதன் மீது அவர்கள் உறுதிமொழி வாங்கினார்கள். அப்ப உறுதிமொழி வாங்குகிற அளவுக்கு அது இருக்குன்னு சொன்னா நாம யோசிக்கிறோம், நம்முடைய சம்பாத்தியத்தின் நோக்கமே அதுவாக இருந்தால் உண்மையிலேயே அது எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தா தெரியும். எப்ப நமக்கு வந்து பிறரிடத்திலே யாசகம் கேட்பது என்பது அவமானமானது, ஒரு கௌரவ பிரச்சனைக்குரியது, ஒரு மனிதனுடைய அந்தஸ்தை குறைக்கக்கூடியது என்று எப்பொழுது தெரிஞ்சிருமோ அப்ப நமக்கு அதற்காக வேண்டி, அதாவது அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி சம்பாதிப்பது உயர்ந்த அமல் என்று தெரிய வரும். எப்பவுமே ஒன்றினுடைய ஆப்போசிட் நெகட்டிவ், நெகட்டிவுடைய தீமைகள் தெரிந்தால்தான் அதிலிருந்து விலகுவதற்காக நாம் செய்யக்கூடிய அமலின் முக்கியத்துவமும் அதனுடைய அந்த பிரதானமும் தெரியும். இஸ்லாமிய பெரியவர்களே, நாம சம்பாதிக்கிறோம், வேலை வெட்டிகளை பார்க்கிறோம் என்று சொன்னால் நாம என்ன நினைச்சிடக்கூடாது, இந்த வேலை வெட்டி எனக்கான கௌரவம் அப்படின்னு நினைக்காம இப்படி ஒரு நீயத்தை வச்சுக்கணும். உள்ள நான் வந்து யார்கிட்டையும் கையேந்திரக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த அன்ப சம்பாத்தியத்தை செய்கிறேன். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்த பாயிண்ட்ஸ்களுக்கு இதுவும் ஒன்று. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப. வல் அஃபாஃப் என்று சொன்னால் பிறரிடத்தில் கையேந்தாமல் காத்துக் கொள்ளுதல், தன்னை நீக்கிக் கொள்ளுதல். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை தவிர யாரிடத்திலும் கையேந்தியதில்லை. உம்மத்திற்கும் சொன்னார்கள், உங்களுக்கு ஒரு தேவை என்று வந்தால் முதலில் நீங்கள் ரப்பிடத்தில் கேளுங்கள், ரப்பு உங்களுக்கு எப்படியும் தருவான். ரப்பின் மீது நம்பிக்கை இல்லாத மனிதர் தான் மனிதர்களை நோக்கி செல்வார்கள், மற்றவர்களை நோக்கி செல்வார்கள். ரப்பின் மீது நம்பிக்கை வேண்டும். ரப்பு இதுவரை யாருக்கும் கொடுக்காமல் இருந்ததில்லை, எனக்கும் கொடுப்பான். அப்ப சஹாபாக்களில் சிலர் நாயகத்திடத்தில் இப்படி கேட்டதனுடைய ஒரு வெளிப்பாடு உம்மத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு அல்லாஹ் தஆலா அவன் நிர்ணயத்தை நிர்ணயத்தை தந்து விடுவான், உங்களுக்கு என்று அல்லாஹ்வால் முடிவு செய்யப்பட்டதை கொடுத்து விடுவான். ஆனால் மக்களிடத்தில் கேட்கும் பழக்கம் வைத்துக் கொள்ள வேண்டாம். அப்ப நம்முடைய சம்பாத்தியத்துடைய நோக்கம் இதுவாக இருக்குமேயானால் உண்மையிலே நாம் வந்து அல்லாஹ்விடத்தில் செல்லுகிற போது பௌர்ணமி நாளன்று சந்திரன் முழுமையாக நேர்ந்து மின்னக்கூடிய நிலையில் இருப்பது போல நம்முடைய முகங்கள் இருக்கும். வல்ல நாயன் இந்த நீயத்திற்காக வேண்டி சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக நம்மை ஆக்கிடுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.